திரு சதீஷ்குமார் அவர்களுக்கு வேண்டுகோள். இந்த சொசைட்டி பற்றி தான் பேச போகிறேன். என் பேர் வளையாபதி, நிறைய பேருக்கு தெரியும். இந்த டிபார்ட்மெண்ட்டில் எஸ்டிபியில் டிரைவராக இருந்து ரிட்டையர்ட் ஆனேன். அதனால் என் சொசைட்டி என் பணம் வரல. அதை கேட்கறதுக்கு தான், உங்களை கேட்கறதுக்கு தான் நான் வந்து சில கேள்விகள் கேட்கணும். இது மாதிரி கொள்ளையடிச்சிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்களும் அந்த சில சில டாக்குமெண்ட்ஸ்லாம் வெளியிடுறீங்க. BSNL EU, NFTE இன்னும் மற்ற சங்கங்கள்லாம் வந்து சேர்ந்து தான் இதை கொள்ளையடிச்சிருக்குது. நிலம்லாம் வாங்கி மறைச்சிருக்கிறாங்க. BSNL EU பணத்தை கொள்ளையடிச்சிட்டு மறைச்சிருக்கிறாங்க NFTE. அதனால் இதெல்லாம் நல்ல கேள்வி கேட்கணும். பணம் உடனடியாக எங்களுக்கு வரணும் அப்படின்னா எங்களுக்கு வந்து அந்த டாக்குமெண்ட்ஸை வெளியிடுங்க, எங்களை பகிர்ந்துக்குங்க எங்களோட. நாங்கள் நல்லா இன்னும் கேள்வி கேட்குறோம். ஏதோ இந்த சிறை வீரராகவனை அரெஸ்ட் பண்ண போகிறாங்கன்னா கண்டிப்பாக அரெஸ்ட் பண்ணி தான் ஆகணும் அவன் பண்ண வேலைக்கு. ஏன்னா எவ்வளோ தகுடு திட்டம். எல்லா யூனியனையும் யூஸ் பண்ணிக்கினா அவனும் எல்லா யூனியனையும் யூஸ் பண்ணிக்கிட்டு யூனியனையும் அவனை எல்லா யூனியனையும் அவனையும் யூஸ் பண்ணியிருக்குது. இது என்ன இது? சொந்த பிள்ளைகிட்டயே கொள்ளையடிக்கிறாங்க அப்படின்னா இது எப்பேற்பட்டது ஒரு பயங்கரமான ரொம்ப மோசடி, அதாவது ஜீரணிக்க முடியாத மோசடி. அவங்களாம் சூடு சொரணை இருக்குதா இல்லையான்னே தெரியல அவங்களுக்கு. இவங்கெல்லாம் பொண்ணு பிள்ளைகிட்ட எப்படி பேசிக்கிறாங்க? இந்த மாதிரி ரொம்ப மோசமாக இருக்குது. கொள்ளையடிச்சிட்டு பணத்தை கொடு அப்படின்னு கேட்டால் இதோ வாங்கி தரேன், அதை வாங்கி தரேன், டீ பண்ணு தான் வாங்கி தராங்க. அது கூட எங்ககிட்டயே காசு வாங்கிக்கிறாங்க. இதை நான் எல்லாத்தையுமே நான் தான் சொல்கிறேன், என் சொந்த இதுதான் அதெல்லாம். நீங்கள் அதை பற்றி கவலையப்படாதீங்க. நீங்கள் எல்லாத்தையும் இது நான் என்னென்ன சொல்கிறேன்னா அப்படியே வெளியிடுங்க. எல்லாம் என்ன கேள்வி கேட்கட்டும். காசு கொடுக்காததுனால தான் நான் இதை பேசுகிறேன். காசு கொடுத்தா இது பேச்சே கிடையாது. நமக்கு எனக்கு வட்டி போட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 5.5 லட்சம் 6 லட்சம் ரூபாய் வருது. அந்த 6 லட்சம் ரூபாய் கொடு, இல்லைன்னா நீ சும்மா விட்டுருவியா? நாங்கள் எங்களுக்கு இந்த ஜாமீன் கையெழுத்து போட்டோம்னா அவன் பணத்தை பிடிச்சிக்கிறல, கொடுக்க மாட்டேன்றல்ல. அந்த மாதிரி தான் நீ வட்டி போட்டு கொடு. எவ்வளோ சொத்து எங்கெங்கே வாங்கியிருக்கிற எங்களை கேட்காம திருட்டு கையெழுத்துலாம் எங்ககிட்ட வாங்கி எவ்வளோ வாங்கியிருக்கிற சொசைட்டி நிர்வாகம். அதனால தான் நாங்கள் கேட்குறோம், வட்டி கேட்குறோம். வட்டி போட்டு கொடு எங்களுக்கு. அப்புறம் எதுக்கு நீங்களாம் மட்டும் ஜல்சாவாக எங்கள் பணத்தை கொள்ளையடிச்சிட்டு நல்லா காரு பங்களான்னு இருப்பீங்க, நாங்கள் மட்டும் சும்மா இருக்கணுமா? அதனால தான் கேட்குறோம் திரு சதீஷ் அவர்களே. அதனால் நீங்கள் எங்கள்கிட்ட பகிர்ந்துங்க டாக்குமெண்ட்ஸ்லாம். நான் கேட்குறேன், யார் கேட்டாலும் கேட்காட்டி போகலாம், நான் கேட்குறேன். என்ன கண்டிப்பாக கேட்பேன் நான். என் பணம் அதில் இருக்குது, வயிறு எரியுது. அவங்களாம் நல்லா இருப்பாங்களா? எப்படி தான் இருக்காங்கன்னு தெரியல, எப்படி தான் சாப்பிட்றாங்கன்னு தெரியல. Right, okay. நீங்கள் இதெல்லாம் நீங்கள் இதே வெளியிடுங்க. நான் சொன்னதான், நான் தான் சொல்கிறேன் இதை. நீங்கள் வந்து எதுவும் கேட்கல, நான் உங்களை கேள்வி கேட்குறேன். அதனால் நீங்கள் அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் பகிர்ந்துங்க. நான் கேள்வி கேட்குறேன் யூனியன்லாம். நல்லது.